அப்பா, நான் அப்பவே சொன்னேன் அப்பா, அது அமைச்சரோட பேச்சை கேட்டு என்ன பஞ்சார குடியில் அடைக்காதீங்கன்னு நான் அப்பவே சொன்னேன் அப்பா. நீங்க கேட்கலையே. எங்கப்பா இருக்கீங்க அப்பா? சீக்கிரம் வந்து என்னை கூட்டிட்டு போங்கப்பா. ஆத்தாணி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதற்கா? ஆத்தாணி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழுக்கி எங்க போய் தேடுவேன் அம்மா பட்ட கடனே நான் அடக்கி. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறந்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்சு கண்டாங்கி சேலையில ஏ கண்ணீரை தொடச்சு. கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்சு கண்டாங்கி சேலையில ஏ கண்ணீரை தொடச்சு. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய் நினைச்சு கலங்கிடுவோம் பிள்ளையினா சாவ கூட மறைச்சே. திருநீர் பூசின கை திருநீராய் ஆனதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ?
அத்தானி இல்லேனாம் ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேலம் வாங்கி வந்தேன் உன புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறந்த தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்சேன், கண்டாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்ச. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய் நினைச்சு கலங்கிடுவோம் பிள்ளையை நான் சாவ கூட மறைச்சு. திருநீர் பூசின கை திருநீராய் ஆனதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ?
அத்தானி இல்லேனாம் ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேல வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னே இது நம்பி இருக்குது மண்ணே. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. காத்து பட்டாலும் கரையாத கற்பூரம் கரையுது என் மனசு உன்னாலே. காத்து பட்டாலும் கரையாத கற்பூரம் கரையுது என் மனசு உன்னாலே. அட சத்தியமா, அட சத்தியமா நான் இருப்பது உன்னாலே. உயிர் போனாலும் உன்னாச போகாது. மனம் கல்லாலே ஆனதில்லே கண்ணையா, மனம் கல்லாலே ஆனதில்லே கண்ணையா. ஒத்தையடி பாதையில ஒரு சனம் துங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு. தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே ஒரு ஜனந்துகையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு. எத்தனை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஓடும் தண்ணீரோ நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு. ஓடும் தண்ணீரோ நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு. உன்னை காத்திருப்பேன், உன்னை காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. நல்ல நாள் ஒண்ணு எல்லாருக்கும் உண்டாகும். இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும், இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும். அரங்கோ தானுறங்க அருகடல் மீனுறங்கு, சிறங்கோ தானுறங்க திருவானை காவுறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கே நதியத்து கிடக்குது ஓரோசா. முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சே, பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சே, கத்தியில கால வச்சு காதல் வழி நடக்க வந்தே, காட்டாத்து தண்ணியில மீன் ஒண்ணு பிடிக்க வந்தே, பாதை ஒண்ணு கிடைச்சதுன்னு பயணத்தை நான் முடிக்க வந்தே. ஒத்தையடி பாதையில ஒரு சன துங்கையில ஒன்னையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, எத்தனை போல் வாடுதம்மா என்னோட மனசு. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தங்க கேளு உள்ளே, அவனுக்கும் என்ன போலே அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தங்க கேளு உள்ளே, அவனுக்கும் என்ன போலே அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒரு தனிக்கே சொந்தம் இல்லை அம்மா, ஓடும் நதி ஒரு தனிக்கே சொந்தம் இல்லை அம்மா. இங்கு ஓட்டை கூறி வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா, இங்கு ஓட்டை கூறி வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான், தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் நம்ம பெத்து போட்டா.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது, நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் பறவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது, நாளை வாங்கும் பறவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது. ஓடக்கர மண்ணெடுத்து உன்னுருவம் செஞ்சு வச்சு, ஓடமெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரிச்சதென்ன அப்பாவே, உன்னை மட்டும் பிரிச்சதென்ன, உன்னை மட்டும் பிரிச்சதென்ன அப்பா. அப்பாவே இன்னும் நம்மளை கூட்டிட்டு போக வரலை. நம்ம எதுக்காக உயிரோடு இருக்கணும்? இதோ இப்பொழுதே உயிரை மாய்த்துக் கொள்கிறேன்.
இருக்காயி, சாக வேண்டாம். எதற்காக பூலோகம் வந்தாய் என்று மறந்து விட்டாயா? இந்த காக்காமலை எல்லை கூத்தாச்சி வளம் கோபுர கத்தாரை வனத்தில் குடிவிட்டு இருக்கின்ற அந்த மகிஷாசுர அரக்கனை வதம் செய்துவிட்டு மீண்டும் இந்த கைலாயம் வந்து சேருவாயாக.
அப்படி என்றால் இந்த பூலோகத்தில் பிறந்த காரணம் என்னவென்று தெரியாமல் சற்று நொடியில் எனது உயிரை மாய்க்க துணிந்தேனே. நான் எதற்காக சாக வேண்டும்? அந்த அரக்கனை அழிக்க பிறந்தவள் நான் எதற்காக சாக வேண்டும்? உடுக்கை பிறந்தது என் உத்ராஜ பூமியிலே, பம்பை பிறந்தது மேல்மலையனூர் கோவிலிலே, சூளம் பிறந்தது என் சோட்டானி கரையிலே, வேம்பு பிறந்தது என் சமயபுரம் சோலையிலே. எழுந்தே பாடுகின்ற ஏதுவான மதுரவே, நடந்த சூளம் கொண்டு பாவிகளை அழிக்கவே விண்ணையும் மண்ணையும் காக்க வந்த விஸ்வரூபம் இதுதானே. தக்கத்திமித்தோம் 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 தக்கத்திமித்தோம். ஊராளும் தேவி உன் வாசல் நாடி தாயே நீ துணை என்று வந்தேன் அம்மா. தாயே நீ மனமிறக்கி அருள்வாயம்மா. ஆவேச காளி பூவாடை தாயி மடிப்பிச்சையுனை கேட்டு வந்தேன் அம்மா. மாங்கல்ய வரம் தந்து காப்பாயம்மா. உடுக்கை பிறந்தது என் முத்ராட்ச பூமியிலே, பம்பை பிறந்தது மேல்மலையனூர் கோவிலிலே. பம்பை நெருப்பு கொதிக்க கொதிக்க அனலை அள்ளி தொலைக்க தொலைக்க அக்கினியில் தவம் புரியும் வெக்காளி நானே. சோதியினை தோண்டி வந்த காளியும் நானே. கடலில் கரையில் நடக்கும் மாய காளிதானடி. உலகின் தரையில் நின்று நடனம் செய்வேன் பாரடி. அந்தரத்தில் பள்ளி கொண்ட ஆதிசக்தி நானடி. அம்மா என் தாயி உன் கோபம் தீர பூவேன நெருப்பேதான் மிதித்தேன் அம்மா. மண் சோறு விரதத்தை முடித்தேன் அம்மா. அடி காணிக்கை முடி தந்து வேப்பஞ்சேலை கட்டி கண்மூடி நடை போட்டு வந்தேன் அம்மா. உடுக்கை பிறந்தது என் உத்ராட்ச பூமியிலே, பம்பை பிறந்தது மேல்மலையனூர் கோவிலிலே, சூளம் பிறந்தது என் சோட்டானி கரையிலே, வேம்பு பிறந்தது என் சமயபுரம் சோலையிலே. எழுந்தேன் பாடுகின்ற ஏதுவான மதிரமே, நடந்தேன் சூளம் கொண்டு பாவிகளை அழிக்கவே விண்ணையும் மண்ணையும் காக்க வந்த விஸ்வரூபம் இதுதானே. தக்கதிமித்தோம் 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 தக்கதிமித்தோம். அப்படி என்றால் அந்த அரக்கனை அழிக்க வேண்டும் என்றால் என்னால் மட்டும் முடியாது. எனக்கு பக்கத்துணையாக பாதுகாப்பாக கூட துணையாக வந்த சின்ன கருப்பனையும் பெரிய கருப்பனையும் அழைக்க வேண்டும். இந்த தூங்குற ஆத்தா பூரா எல்லாத்தையும் எந்திரிச்சு உட்கார சொல்லுங்க.
எழுப்புங்க,
சின்ன கருப்பு பெரிய கருப்பு ஆடி வர போறாங்க. தூங்குற மேல ஒழிச்சுருவாங்க. எந்திரிச்சா தூங்குற எல்லாரும் எந்திரி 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 எந்திரி. தூங்குற எல்லாரும் எந்திரிச்சு உட்கார ஆத்தா.
அப்படியே எழுப்பிடுங்கம்மா.
தூங்குற எல்லாரும் எந்திரிச்சு உட்காருங்க. பின்னாடி கருப்பசாமி தீப்பந்தம் முடிச்சுக்கிட்டு நிக்குது. தூங்குற எல்லாரும் எந்திரி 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 எந்திரி. இப்ப எந்திரிக்க மாட்டாங்க. படுத்துருக்கோம் எப்படி எந்திரிக்கணும், எந்திரிக்க வைக்கணும் தெரியுமா? இங்க வாரு, அங்கிட்டாவது எந்திரிக்கிறத முன்னாடி படுத்துக்கிட்டே தூங்குவாரு. அவங்களை எப்படி எழுப்பி விடணும் தெரியுமா? எழுப்பி விட்டுருவா? எழுப்பி விட்டா உள்ள போகணும். கிளம்பல. வேணாம் வேணாம், அப்ப நானே எழுப்பிடுவோமா? சின்ன கற்பனையை பெரிய கற்பனை எப்படி அழைக்கணும் தெரியுமா? இப்ப எந்திரிப்பாரு பூரா. எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு பெருக்களம்பூ சல்லாடமா கருப்பா சல்லாடமா சல்லாடமா சல்லாடமா.
எடுத்து எடுத்து வைக்க கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு கிளம்பு சல்லாடமா உனக்கு சல்லாடமா.
எந்திரி எந்திரி, தூங்குற எல்லாரும் எந்திரி. எடுத்து வைக்கும் கால்களுக்கு பெருக்களம்பூ சல்லாடமா கருப்பா சல்லாடமா சல்லாடமா சல்லாடமா. தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு துளசி பூ சல்லாடமா கருப்பா சல்லாடமா சல்லாடமா சல்லாடமா. தூக்கி வைக்கும் கால்களுக்கு துளசி பூ சல்லாடமா கருப்பா சல்லாடமா சல்லாடமா. ஏய் போடுதா பக்கத்துல தூங்குறியா? ஐயோ தூங்குற எழுப்பு. ஆத்தா உடனே எழுப்புதா பக்கத்துல எழுப்புதா. பின்னே வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு பிச்சி பூ சல்லாடமா கருப்பா சல்லாடமா சல்லாடமா சல்லாடமா. பின்னே வைக்கும் கால்களுக்கு பிச்சி பூ சல்லாடமா கருப்பா சல்லாடமா சல்லாடமா சல்லாடமா. கூப்பிட்டு தான் அழைக்கிறனே கருப்பா அழைக்கிறனே குலமகனே ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஓடி வாடா. கூப்பிட்டு தான் அழைக்கிறனே குலமகனே ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா. கண்களுதான் சிவகலையா உனக்கு சிவகலையா, கடுங்கோபம் அகலையா உனக்கு அகலையா அகலையா. கண்களுதான் சிவகலையா கடுங்கோபம் அகலையா கருப்பா அகலையா அகலையா அகலையா. எந்திரி சொல்றேன் அப்படி தூங்குறடியே முன்னாடி படுத்துக்கிட்டு அதுவும் எந்திரி. அடே சின்ன கருப்பு, அடே பெரிய கருப்பு, ஆபத்து ஆபத்து ஆபத்து.
ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.